நேரலையில் செருப்படி வாங்கிய திராவிட பிரசன்னா குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். அவர் தமிழன் பிரசன்னான்னு தான் எல்லா இடத்தையும் பதிவு பண்ணுறாரு. இருந்தாலும் திராவிடத்துக்கு சொம்பு தூக்குறவரை நம்மளும் அப்படி கூப்பிடணும்னு அவசியம் இல்லைல்ல, திராவிட பிரசன்னா என்று நம்ம அழைக்கலாம் நான் நினைக்கிறேன். தமிழ் பாரம்பரியத்தை காக்கும் அணி எது என ஒரு நிகழ்வை நேற்றைய தினம் தந்தி டிவியில் ஒளிபரப்பு செய்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக, தாவேக்கான்னு சொல்லிட்டு அனைத்து தரப்புல இருந்தும் அவர்களது கருத்துக்களை முன்வைப்பதற்காகவும் பாரம்பரியத்தை உண்மையாலே போற்றி பேணுகிற ஒரு கட்சி எது அப்படிங்கிறத பேசுவதற்காக இந்த நிகழ்வு நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சமீபத்தில் அண்ணன் seeman அவர்கள் மீது வைக்கப்படுகிற ஒரு மிகப்பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பெரியாரை எதிர்ப்பதன் மூலம் அவர் பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களில் அவருடைய மாமனார் காளிமுத்தை இணைத்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் பண்ணுற வேலையை திராவிடம் செய்து வருது. அதில் ஒரு படி மேலே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதிமுகவில் இருக்கும்போது, அவர் சபாநாயகராக இருக்கும்போது தான் அவர் தலைவராக நினைக்கக்கூடிய தேசிய தலைவரை இங்கே கூட்டு வந்து தூக்கிலிடணும் தீர்மானம் இயற்றினாங்கிறத பதிவு செய்தாங்க. இதற்கு பதில் சொல்லும் விதமாக இதே விஷயத்த திராவிட பிரசன்னா அவர்களும் கேள்வி எழுப்புறாரு. அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இது நடந்தது, ஆனால் நாங்கள் புலிகளுக்கு ஆதரவாக இருந்தோம், அவர்களுக்கான எல்லா விஷயத்தையும் போராடினது திராவிட இயக்கம்தான் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறாரு. அப்போ உடனடியாக பதில் சொல்வதற்காக முன்னாள் தம்பியான கல்யாண சுந்தரம் அவர்கள் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிகழ்வு நடந்தது உண்மைதான். முதல்ல உண்மையாகவே அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது நாங்கள் தான். அவர்களுக்கு பணம் கொடுத்து நாடு கட்டணும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதெல்லாம் நினைவிருக்கா இல்லையா? உண்மையிலே தமிழர்களுக்கு தேவை அதுதான் அப்படிங்கிறதும் அவங்க மட்டும் இல்லை, ஜெயலலிதா அம்மா அவர்களும் பல இடங்களில் பேசியிருக்காரு. அவங்க பேசுகிறத பார்த்துட்டு புலிகளின் தலைவரே வந்து உங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாருன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் கடிதமே வந்திருக்கு. அதை வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் பதிவே செய்திருக்காங்கிறத சொல்கிறாரு. உண்மையிலே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அவங்கள ஆதரித்தோம். ராஜீவ்காந்தி மறைவுக்கு பிறகு நாங்கள் அவங்கள எதிர்த்தோம். இதில் எதுவும் மாற்று கருத்தும் கிடையாது. ஆதரித்தோம், எதிர்த்தோம், தவிர ஒரு முறை கூட துரோகம் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு செருப்படி பதிலை வந்து பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கிற அந்த திராவிட பிரசன்னாக்கு சொல்ல அவரால் பதில் சொல்லவே முடியல. நமக்கு அதிமுக மேலே விமர்சனம் இருக்குது, அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் கல்யாண சுந்தரம் சொல்கிற கருத்துக்கு நம்மளால் எதிர்கருத்து எதுவும் பேச முடியல. அவர்கள் எதிர்த்தார்கள், அதற்கு நம்ம அவங்களை எதிர்க்கிறோம். ஆனால் துரோகியாக நின்ற அந்த திமுகவுக்கு இன்னும் கூடுதல் அடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இந்த ஒரு நிகழ்வு இன்னும் கூடுதல் எடுத்துக்காட்டாகவே நமக்கு இருக்குது. கார்த்திகேயன் நாங்கள் உட்காந்துருக்காரு, அவர் பேச வேண்டிய கருத்துக்களை இங்கே கல்யாண சுந்தரமே அவர்கள் பேசினது மிகவும் வரவேற்கக்கூடியதாக பார்க்கப்பட்டது. நீங்கள் இந்த திமுக பிரசன்னா கொடுத்த அந்த கேள்விக்கும் அவர் கிடைத்த பதிலை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டிடுங்க.